திரு அண்டப்பகுதி அது தில்லையிலே அருளிச் செய்தது. சிவபெருமானது தூள தூக்குமத்தை வியந்த தன்மை என்று அதுக்கு உத்தலைப்பு கொடுத்திருப்பார். சிற்றம்பலம். பெருமானுடைய திருவருளை நாம் காண வேண்டும். நாற்பது இடங்களிலே காண்க என்ற அருஞ்சுமையான அருஞ்சொல் இதிலே பதிந்திருக்கும். பெருமானுடைய திருமேனிக்கு இருபத்தஞ்சு திருமூர்த்தங்கள். உமையொரு பாகன் தொடங்கி கைலாயநாதன் வரையாக தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தமூர்த்தி என்று இருபத்தி ரெண்டு திருமூர்த்தங்கள். அதுக்கு தான் சதாசிவ திருமேனியே சொல்லுவாங்க. சாமி பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே இருபத்தஞ்சி சிரசுகள் இருக்கிற மாதிரி ஒரு திருமூர்த்தம் இருக்கும். அந்த இருபத்தஞ்சு திருமூர்த்தங்களையும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி சிரஸ் ஒரே திருமேனிலே சாமி வச்சுருப்பார். அந்த மாதிரி இருபத்தஞ்சு திருமூர்த்தங்கள் நமக்கு இந்த பூமியிலே பெருமானுடைய அருளால் தெரித்திருக்கின்றன. அப்படி இந்த இருபத்தஞ்சு திருமூர்த்தங்களையும் நாம் வழிபாடு செய்வதற்கு ஒரே ஒரு பதிகம், ஒரே பதிகத்தில் நாம் வழிபாடு செய்ய முடியும். அது இந்த திரு அண்டப்பகுதி என்ற அற்புதமான திருப்பதி. சிற்றம்பலம்.